வணக்கம் செல்ல குட்டிகளா, இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அழகான கதையை சொல்ல போறேன். அந்த கதை ஒரு குட்டி குரங்கை பத்தி. அந்த குரங்கு ரொம்ப சுட்டித்தனமா இருக்கும். ஆனா அதுக்கு ஒரு சின்ன பேராசை இருந்துச்சு. வாங்க கதையை கேட்கலாம். ஒரு பெரிய அடர்ந்த காட்டுல நிறைய மரங்கள், செடிகள், கொடிகள் எல்லாம் இருந்துச்சு. அந்த காட்டுல ஒரு உயரமான மரத்துல நிறைய பழுத்த சுவையான வாழைப்பழங்கள் தொங்கிட்டு இருந்துச்சு. இந்த வாழைப்பழங்களை பார்த்தா யாருக்கு தான் ஆசை வராது? நம்ம குரங்குக்கும் அப்படியே இருந்துச்சு. அந்த காட்டுல ஒரு குட்டி குரங்கு இருந்துச்சு. அது ரொம்ப துரு துருன்னு இருக்கும். ஒரு நாள் அது மரத்துக்கு மரம் தாவிக்கிட்டே வந்துச்சு. அப்போ அந்த வாழைப்பழ மரத்தை பார்த்துச்சு. அடே அப்பா, எத்தனை வாழைப்பழம் பல பலன்னு மின்னிக்கிட்டு இருந்துச்சு. குரங்குக்கு ஒரே சந்தோஷம். ஆஹா, இன்னைக்கு நல்ல வயிறு நிறைய சாப்பிடலாம் போல இருக்கேன்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிச்சு. மெதுவா ஆனா வேகமா அந்த குரங்கு மரத்து மேல ஏறிச்சு. ஒரு வாழைப்பழத்தை எடுத்து சாப்பிட்டு பார்த்தது. ஆஹா, என்ன ஒரு சுவை, தேன் மாதிரி இனிக்குதேன்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிச்சு. அதோட வயிறு காலியா இருந்ததுனால இன்னும் நிறைய சாப்பிடணும்னு தோணுச்சு. ஒரு வாழைப்பழம், இரண்டு வாழைப்பழம்னு அப்படின்னு எடுத்துக்கிட்டே இருந்துச்சு, சாப்பிட்டுக்கிட்டே இருந்துச்சு. ஆனா அதுக்கு மனசே நிறையல. இன்னும் நிறைய வேணும், இன்னும் நிறைய வேணும்னு பேராசைப்பட்டுச்சு. அதோட ரெண்டு கைகளும் நிறைய வாழைப்பழங்களா நிறைஞ்சு இருந்துச்சு. இன்னும் ஒண்ணு, இன்னும் ஒண்ணு அப்படின்னு மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே அதோட வாய்க்குள்ளேயும் ஒரு வாழைப்பழத்தை வச்சுக்கிச்சு. இப்போ அதோட கைகளும் நிரம்பி இருந்துச்சு, வாய்க்குள்ளேயும் இருக்கு. ஆனா அதுக்கு என்ன தோணுச்சுன்னா, இன்னும் நிறைய எடுத்து போயிடலாம், அப்புறமா நிதானமா சாப்பிடலாம் அப்படின்னு நினைச்சிச்சு. அதோட கைகள்ல நிறைய வாழைப்பழங்களை பிடிச்சுக்கிட்டே இன்னும் கொஞ்சம் எடுக்க முயற்சி பண்ணுச்சு. இப்போ அதோட கையில பிடிச்சிருந்த வாழைப்பழம் எல்லாம் நழுவ ஆரம்பிச்சிச்சு. ஒண்ணு கீழே விழுந்துச்சு, அப்புறம் இன்னொன்னு. அதுக்குள்ளேயும் பேராசை விடாம இன்னும் ரெண்டு வாழைப்பழத்தை எடுக்க முயற்சி பண்ணுச்சு. என்ன ஆச்சு தெரியுமா? அதோட கையில இருந்த எல்லா வாழைப்பழமும் சட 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 சடன்னு கீழே விழுந்துருச்சு. தரையில உருண்டு நாலா பக்கமும் போயிருச்சு. குரங்குக்கு ஒரே அதிர்ச்சி. ஒரு வாழைப்பழம் கூட அதோட கையில இல்ல. வாய்க்குள்ள இருந்ததையும் அது விழுங்கிடுச்சு. இப்போ வெறும் கையோட கீழே விழுந்த வாழைப்பழத்தை பார்த்துச்சு. அதுக்கு ரொம்ப வருத்தமா போச்சு. ஐயோ, நான் ஏன் இவ்வளோ பேராசைப்பட்டேன்? ஒருவேளை கொஞ்சம் கொஞ்சமா எடுத்திருந்தா நல்லா சாப்பிட்ருக்கலாம்லன்னு அப்படின்னு நினைச்சிச்சு.
பேராசைப்பட்டு நிறைய எடுக்க நினைச்சதுனால இருந்த கொஞ்சமும் இல்லாம போயிருச்சு. நம்ம குரங்குக்கு இப்ப பசி அதிகமா இருந்துச்சு. ஆனா ஒரு வாழைப்பழம் கூட இல்லை. இந்த குட்டி குரங்கு கதையில இருந்து நம்ம என்ன கத்துக்கிட்டோம் தெரியுமா? பேராசைப்பட்டா எதுவுமே கிடைக்காது. நமக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவை மட்டும் எடுத்தா போதும். இல்லைன்னா இருக்கிறதும் போயிடும். அதனால செல்ல குட்டிகளா எப்பவும் பேராசைப்படக்கூடாது. உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க. அப்போதான் நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. மறுபடியும் ஒரு அழகான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சுட்டி சுட்டி வேர்ல்டை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய் குட்டீஸ்.